மட்டக்களப்பு மாவட்டத்தில் இம்முறை உள்ளூராட்சி அதிகார சபை தேர்தலுக்காக நாலு லட்சத்தி ஐம்பத்தி ஐயாயிரத்தி ஐநூற்றி இருபது பேர் வாக்களிக்க தகமை பெற்றிருந்தனர். இன்றைய தினம், அதாவது மே மாதம் ஆறாம் தேதி காலை ஏழு மணி முதல் நானூற்றி எழுபத்தி ஏழு வாக்களிப்பு நிலையங்களில் வாக்குகள் மக்களால் அமைதியான முறையிலும் ஆர்வத்துடனும் அளிக்கப்பட்டது. இந்த பணிகள் யாவும் பிற்பகல் நான்கு மணியுடன் பூர்த்தியாக்கப்பட்டது. அந்த வேளையில் மட்டக்களப்பு மாவட்டத்தில் அறுபது தசம் ஆறு ஒன்பது வாக்குகள் அளிக்கப்பட்டு இருந்தன. பிற்பகல் நான்கு முப்பது மணி முதல் வாக்குகள் எண்ணும் பணிகளானது நூற்றி நாற்பத்தி நாலு வாக்கெண்ணல் நிலையங்களிலே ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. இந்த முறை மட்டக்களப்பு மாவட்டத்திலே தேர்தல் வன்முறைகள் என்று சொல்ல போனால் ஒரே ஒரு சம்பவமே பதிவாகி உள்ளது. இன்றைய தினத்தில் மட்டும் நூற்றி முப்பத்தி ஒன்பது தேர்தல் விதிமீறல்கள் எங்களுக்கு அறிக்கையிடப்பட்டுள்ளன. மொத்தமாகத்தான் பிற்பகல் நான்கு மணிக்கு அறுபது தசம் ஆறு ஒன்பது வீதம் வாக்குகள் அளிக்கப்பட்டிருந்தன. இல்லை, அது சம்பந்தமாக ஒரு தேர்தல் வன்முறை சம்பவம் மட்டும் பதிவாகியிருக்கு. தேர்தல் விதி மீறல்கள் தான். முடிவுகள் யாவும் அந்தந்த வாக்கு எண்ணல் நிலையங்களில் இருந்து எங்களுக்கு அறிவிக்கப்படும். அவை அறிவிக்கப்பட்டவுடன் உடனுக்குடன் அவை அவங்களுக்கு வெளியிட எங்களுக்கு சொல்லக்கூடியதாக இருக்கும்.